ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
உன் கடவுளாகிய ஆண்டவரை வணங்கு, அவர் ஒருவருக்கே பணி செய். மத்தேயு 4:11. இறையேசுவில் அன்பிற்கினியவர்களே, புனித அந்தோணியாரின் அன்பு பிள்ளைகளே, நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து புனித அந்தோணியார் வழியாக உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதித்திருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த நல்ல நாளில் உங்களை பணி வாழ்வே சீடத்துவத்தின் அடையாளம் என்ற தலைப்பில் உங்களை தியானிக்க அழைக்கின்றேன். பணி வாழ்வே சீடத்துவத்தின் அடையாளம் என்ற தலைப்பில் உங்களை தியானிக்க அழைக்கின்றேன். ஒரு முறை ஒரு நபர் மகிழ்ச்சியை தேடிக்கொண்டு அங்குமிங்கும் அலைந்து கொண்டிருந்தாராம். இறுதியாக அவர் காட்டுக்குள்ள போனாராம். காட்டுல குதிரையை பார்த்து எவ்வாறு மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்று அந்த குதிரையிடம் கேட்டாராம். அப்பொழுது அந்த குதிரை சொன்னதாம், பொதுவாக குதிரை என்றால் மிகவும் வேகமாக ஓடக்கூடிய பண்பு கொண்டது. அப்போ குதிரை சொல்லிச்சான், நீ வேகமாக ஓடு, உனக்கு மகிழ்ச்சி உண்டாகும் என்று சொன்னதாம். இவனும் அதை நம்பி வேகமாக ஓடினானாம். இறுதியாக என்ன கிடைச்சுதான்? சோர்வுதான் கிடைச்சுதான். அவன் மகிழ்ச்சியாக இல்லை. இரண்டாவதாக, காட்டுக்குள்ளே சிங்கம்தான் ராஜாவாக இருக்கிறார், அவர் தான் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருக்கிறாரு, அவரிடம் போலாம் என்று கேட்கும் பொழுது அந்த சிங்கம் சொன்னிச்சான், நீ வேட்டையாடு, அது உனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். பொதுவாக சிங்கம் என்பது வேட்டையாடக்கூடிய ஒரு மிருகமாக இருக்கிறது. அது அதற்கு சிங்கத்திற்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதை சொல்லும் பொழுது இவனும் வேட்டையாட புறப்படுகின்றான். வேட்டையாடும் பொழுது வேட்டையாட ஆடிய பின்பு அந்த மகிழ்ச்சி அவனுக்கு இல்லை, மகிழ்ச்சி தொலைந்து விட்டது. மீண்டும் அவன் குயிலிடம் போகின்றான். குயில் மிக அழகாக பாட்டு பாடி கொண்டிருக்கிறது. குயிலிடம் கேட்கின்றான், நீர் எப்படி இவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறாய் என்று கேட்கும் பொழுது அந்த குயில் சொன்னதாம், நீ உனக்கு பிடித்த பாடலை சத்தமிட்டு பாடு, உனக்கு மகிழ்ச்சி உண்டாகும் என்று சொல்லும் பொழுது அவனும் அதை செய்தானாம். ஆனால் மகிழ்ச்சி அவனுக்கு வரவில்லையாம். இறுதியாக ஒரு சின்ன ஆட்டுக்குட்டி அழுது கொண்டே அங்கு வந்ததாம். அதை பார்த்த அந்த மனிதன், எதற்காக நீ அழுது கொண்டிருக்கிறாய் என்று கேட்கும் பொழுது அந்த ஆட்டுக்குட்டி சொன்னதாம், நான் என்னுடைய தாயை பிரிந்து வந்து விட்டேன், என்னுடைய மந்தையை நான் பிரிந்து வந்து விட்டேன், நான் எங்கு செல்வது எனக்கு தெரியவில்லை என்று அந்த ஆட்டுக்குட்டி அந்த நபரிடம் சொன்னதாம். அப்பொழுது அந்த நபர் சொன்னாராம், நான் உன்னை உன் தாயிடம் கொண்டு போய் சேர்க்கிறேன் என்று சொல்லும் பொழுது இருவரும் செல்கின்றார்கள். இறுதியாக அந்த ஆட்டுக்குட்டிய தாயை அவர்கள் கண்டார்கள். அந்த ஆட்டுக்குட்டி தன்னுடைய தாயிடம் போகும்பொழுது அங்கு ஏற்படுகின்ற பாசத்தை பார்த்து அந்த நபர் மகிழ்ச்சி அடைந்தாராம். தாய் தன்னுடைய குழந்தையை எவ்வாறு அரவணைக்கிறார்களோ அதை கண்டு அந்த மகன் மகிழ்ச்சி, அந்த நபர் மகிழ்ச்சி கொண்டாராம். அவர் உணர்ந்த ஒரு செய்தி, உதவி செய்யும் பொழுது நமக்கு மகிழ்ச்சி உண்டாகும், அடுத்தவருக்கு நாம் உதவி செய்யும் பொழுது நமக்கு மகிழ்ச்சி உண்டாகும் என்ற ஒரு செய்தியை தன்னுடைய வாழ்க்கையில் அவர் ஏற்றுக்கொண்டாராம். அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகமும் இவைதான் எடுத்து கூறுகிறது. ஒரு பணியாளர் உழுதுவிட்டு வேலை செய்துவிட்டு வருகின்றார், சோர்ந்து காணப்படுகின்றார். அவர் ரெஸ்ட் எடுக்க போறாரு. ஆனால் உரிமையாளர் என்ன சொல்றாரு? எனக்கு உணவு ஏற்பாடு செய்ய. சரி, உணவு ஏற்பாடு செய்துவிட்டு நீ முதல்ல அருந்து எனக்கு கொடு என்று அந்த உரிமையாளர் சொன்னாரா? இல்லை, எனக்கு முதலில் உணவு அருந்து அதன் பிறகு நீ உண் என்று அவர் சொல்கின்றார். இப்படியாக தனக்கு உதவி செய்த அந்த உதவியாளரை பார்த்து அந்த தலைவர் அவருக்கு நன்றி சொல்லுவாரா மாட்டாரா? சொல்ல வேண்டிய கடமை தேவை இல்லை. அன்பார்ந்தவர்களே, இது ஒரு தலைவர் பணியாளர் உடைய பண்புகளை குறிக்கிறது. கடவுளை பின்பற்றும் நாம் சீடர்கள் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என்று இந்த நற்செய்தி வாசகம் நமக்கு எடுத்து கூறுகிறது. நாம் கடவுளுடைய பணிகளை செய்யக்கூடிய பணியாளர்களாக இருக்கின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு தலைவராக இருக்கின்றார். நாம் அனைவரும் அவருடைய சீடர்களாக பணியாளராக இருக்கின்றோம். நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என்று மூன்று செய்திகளை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எடுத்து கூறுகின்றார். முதல் செய்தியாக, பணியாளர் உழுதுவிட்டு வருகின்றார், வேலை செய்துவிட்டு வருகின்றார். பொதுவாக நம்ம வேலை செய்துவிட்டு வீட்டுக்கு போகும்போது எப்படி போவோம்? டயர்டா போவோம். வீட்டில் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம், நிம்மதியாக உறங்கலாம் என்று போவோம். போகிற வழியில வீட்டு தலைவர் நீ உணவு ஏற்பாடு செய்ய வேண்டும். ஏற்கனவே அவர் களைப்போடு, சோகத்தோடு, மன வருத்தத்தோடு, உடல் உழைப்போடு அங்கு வருகின்றார். ஆனால் அவருக்கு இன்னும் அதிகமாக வேலைகள் கொடுக்கப்படுகிறது. அன்பார்ந்தவர்களே, கிறிஸ்தவ வாழ்வு என்பது இதைதான் குறிக்கிறது. நாம் அனைவரும் பணியாளர்களாக இருக்கின்றோம், சீடர்களாக இருக்கின்றோம். கிறிஸ்துவ வாழ்வு என்பது நான் திருப்பலியை பார்த்து விட்டேன், கண்டுவிட்டேன், ஜெபமாலை ஜெபித்து விட்டேன், அதோடு என்னுடைய வாழ்க்கை நிறைவு ஆகிவிட்டது என்பது அல்ல. தொடர்ச்சியாக நம்முடைய வாழ்க்கை, நாம் கிறிஸ்துவ வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும் என்ற முதல் செய்தியை நமக்கு எடுத்து கூறுகிறது.
இறைப்பணி என்பது காலம் நேரம் பார்க்காமல் நாம் செய்ய வேண்டும். இந்த பணியை நான் இப்பொழுது செய்வேன், அதை முடித்த பிறகு என்னுடைய பணியை நான் செய்வேன் என்பது அல்ல. மாறாக நம்முடைய வாழ்க்கையில் நாம 24 மணி நேரமாக நாம கிறிஸ்தவர்களாக வாழ வேண்டும். முழு நேரமாக நாம் கிறிஸ்தவர்களாக இருக்க வேண்டும். திருப்பலியில் பங்கேற்கிறேன், நான் ஒரு கிறிஸ்துவன். ஜெபமாலை நான் பங்கேற்கின்றேன், ஜெபமாலை சொல்கின்றேன், நான் ஒரு கிறிஸ்துவன் என்பது அல்ல. திருப்பலி முடிந்த பிறகு நாம் வீட்டுக்கு செல்கின்றோம், அங்கு நாம கிறிஸ்தவர்களாக வாழ வேண்டும். பணியிடங்களில் செல்கின்றோம், நாம் அங்கும் கிறிஸ்தவர்களாக வாழ வேண்டும், இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எப்படி நாம கிறிஸ்தவர்களாக வாழ முடியும்? 24 மணி நேரமாக நான் ஜெபிக்க வேண்டுமா? 24 மணி நேரமாக நான் திருவிவிலியத்தை வாசிக்க வேண்டுமா என்பது அல்ல. நாம் உண்மையோடும் நேர்மையோடும் நீதியோடும் வாழும் பொழுது நிச்சயமாக நாம கிறிஸ்துவ படிப்பினைகளை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பணியாளர் சோகத்தோடு வருகின்றார், கஷ்டத்தோடு வருகின்றார், ஆனால் மீண்டும் பணியை கொடுக்கின்றார். இதுதான் கிறிஸ்துவ வாழ்வு. முழு நேரமாக நாம கிறிஸ்தவர்களாக வாழ வேண்டும். அதுதான் மிக அழகாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லக்கூடிய ஒரு செய்தி. என்னை பின்பற்ற விரும்புபவர்கள் எப்படி இருக்கணுமா? தன்னலத்தை துறந்து தன்னுடைய சிலுவை ஏற்றுக்கொண்டு என்னை நீங்கள் பின்பற்ற வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நான் எப்படியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? தன்னலத்தை துறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? அல்லது இந்த நேரம் இந்த காலம் ஆண்டவருக்கு, இந்த காலம் என்னுடைய தேவைக்கு என்று நாம் காலங்களை நேரத்தையும் பிரித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? ஆலயத்துக்கு வரும்பொழுது நான் கிறிஸ்தவராக வருகின்றேன், வெளியே செல்லும் பொழுது நாம் அனைவரும் ஒரே பொழுதுதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அடுத்த மதத்தோடு சேரும்பொழுது நமக்கும் அவர்களுக்கும் எந்த வேறுபாடும் இருப்பது இல்லை. அன்பார்ந்தவர்களே, நம்முடைய பணி இடங்களில் நாம் செல்லுகின்ற இடங்களில் முழு நேரமாக நாம் கிறிஸ்தவர்களாக வாழ வேண்டும். பணியாளர் இதைதான் அவர் செய்கின்றார். இரண்டாவது செய்தியாக அவர் பணியை செய்துவிட்டு வருகின்றார், உணவு பரிமாற சொல்கின்றார். அன்பார்ந்தவர்களே, அவர் உணவு பரிமாற சொல்லும் பொழுது அவர் ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னாரா? திருப்பி நான் சோகத்தோடு இருக்கிறேன், ஆல்ரெடி ஏற்கனவே நான் ரொம்ப வேலை செஞ்சுட்டு வந்தேன், என்னால் முடியல என்று சொன்னாரா? இல்லை. அவர் தன்னுடைய தலைவருடைய வார்த்தையை கீழ்ப்படுகின்றார். இதுதான் கிறிஸ்துவ வாழ்வாக இருக்கிறது. தலைவருக்கு அவர் பணிந்து வாழுகின்றார், பொறுப்போடு அவர் செயல்படுகின்றார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிக அழகாக சொல்லக்கூடிய ஒரு செய்தி, கடவுளுடைய திருவுள்ளத்தை நிறைவேற்றுவதே என் விருப்பமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, நாம் அனைவரும் அழைப்பு பெற்றவர்கள். உங்களை நான் அழைக்கிற போது நீங்க யாருக்கு உகந்த வாழ்க்கை வாழ வேண்டும்? நீங்க ஒரு வீட்டுக்கு போகிறீங்க, உங்களுக்கு ஏற்றா போல நீங்கள் இருப்பீங்களா, அல்லது அந்த வீட்டுக்கு ஏற்றா போல நீங்கள் இருப்பீங்களா? பொதுவாக வாடகை வீட்டுக்கு நாம் போகிறோம், அந்த உரிமையாளர் சொல்வதெல்லாம் நாம் செய்யணும், அப்படிதானே? நம்ம நினைத்தபடியாக நம்ம செய்ய முடியாது. அதே போன்றுதான் கிறிஸ்துவ வாழ்வாக இருக்கிறது. நாம் அனைவரும் அழைப்பு பெற்றவர்கள். திருமுழுக்கு வழியாக கிறிஸ்தவர்களாக நாம அழைப்பு பெற்றவர்கள். நாம் அழைத்தார்கள் போல நாம் வாழ வேண்டும். நம்முடைய அழைத்தவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவாக இருக்கின்றார். அவருடைய திருவுளத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும். அழைத்தவருடைய மனநிலையில் நாம் வாழ வேண்டும். நம்முடைய மனநிலை அல்ல, மாறாக அழைத்தவருடைய மனநிலை. அன்பானவர்களே, பல்வேறு சமயத்தில் ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை அல்ல, என்னுடைய வாழ்க்கை தான் நான் ஆண்டவருக்கு கொடுக்கின்றேன். என்னுடைய முதல் காரியங்கள் தான் ஆண்டவர் எனக்கு நிறைவேற்றி தர வேண்டும். நான் நினைப்பதை தான் கடவுள் எனக்கு கொடுக்க வேண்டும் என்று தன்னை நாம் முதன்மைப்படுத்துகின்றோம். ஆண்டவருடைய பணியை நாம் இரண்டாவது நிலையில் நாம் வைத்திருக்கின்றோம். எனக்கு விருப்பப்பட்டால் நான் ஆலயத்துக்கு வருவேன், எனக்கு கவலையாக இருக்கும்போது துக்கமாக இருக்கும்பொழுது நான் ஆலயத்துக்கு வருவேன், இல்லை என்றால் நான் வரமாட்டேன். நான் எதற்காக ஆலயத்திற்கு போக வேண்டும்? அல்லது கிறிஸ்துமஸ் நியூ இயர் என்ற அந்த புதுமையான உன்னதமான தருணத்தில் மட்டும்தான் நான் ஆலயத்திற்கு வருவேன், மற்றபடியாக நான் செல்ல தேவையில்லை என்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அழைத்தவர் அவரை போன்று நாம் வாழ வேண்டும். நம்மை அழைத்தவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவருடைய படிப்பினைகளை நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும். இதுதான் ஆண்டவர் திருவுளத்தை நாம் முதன்மையாக வைக்க வேண்டும். நம்முடைய திருவுளத்தை நாம் இரண்டாவது நிலையில் நாம் வைத்திருக்க வேண்டும். ஆனால் பல்வேறு சமயத்தில் நம்முடைய திருவுளத்தை தான் நாம் முதல்ல வைத்து ஆண்டவர் திருவுளத்தை நாம் இரண்டாவது நிலையில் வைத்திருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் சொல்லக்கூடிய இரண்டாவது செய்தி, அந்த பணியாளர் தன்னுடைய பணியை செய்யாமல் தன்னுடைய தலைவருடைய பணியை செய்கின்றார். இப்படியாக நாமும் கிறிஸ்தவ வாழ்வு வாழ வேண்டும் என்று இரண்டாவது செய்தியாக ஆண்டவர் சொல்கின்றார். மூன்றாவதாக, கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. அன்பார்ந்தவர்களே, இப்படியாக வேலை செய்து விட்டு வருகிறார், உணவும் பரிமாறுகிறார். ஆனால் அந்த உரிமையாளர் அவருக்கு நன்றி சொல்ல தேவையில்லை. பொதுவாக நம்ம வீட்டில் வேலை செய்யும் பொழுது நாம் அடுத்தவருக்கு நன்றி சொல்ல வேண்டுமா? சொல்ல வேண்டுமா வேணாவா? சொல்லமா வேணாவா? சொல்லலாம். ஒருவர் வேலை வாங்கிட்டீங்க, நன்றி சொல்லிட்டு அவங்கள அனுப்பி விடுறீங்க, அவங்க போவாங்களா போக மாட்டாங்களா?
வேலை வாங்குறீங்க, நன்றி மட்டும் போதும், நீங்க போங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? அவர்களுக்கு நாம சம்பளம் கொடுக்க வேண்டும். அன்பானவர்களே, நன்றி என்பது இரண்டாவது நிலையில்தான் இருக்கிறது. நன்றி நாம சொல்ல தேவை அல்லது தேவையில்லை, ஆனால் நாம சம்பளத்தை கொடுக்க வேண்டும். பொதுவாக குடும்ப வாழ்க்கையில அல்லது நாம் பணி செய்கிற இடத்துல வேலை வாங்கிட்டு தான் சம்பளம் கொடுப்பாங்க, அப்படிதானே? வேலை வாங்கிட்டு தான் சம்பளம் கொடுப்பாங்க. ஆனால் ஆண்டவர் சம்பளம் கொடுத்துட்டு நம்ம வேலை வாங்குகிறார். குடும்பம் என்ற ஒரு உன்னதமான ஒரு பணத்தை கொடுத்திருக்கின்றார், சம்பளத்தை கொடுத்திருக்கின்றார். நம் அதிகாரம் என்ற ஒரு சம்பளத்தை கொடுத்திருக்கின்றார். அதே போல் தன்னுடைய உயிரை கொடுத்து தம்மை மீட்டெடுத்திருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, பொதுவாக இந்த உலகத்தில் வேலை வாங்கிவிட்டு சம்பளத்தை கொடுப்பார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சம்பளத்தை கொடுத்துவிட்டு வேலை வாங்குகின்றார். இந்த வேலையில நாம நன்றியை எதிர்பார்க்க கூடாது என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கின்றார். இந்த உலகத்துல நன்றியை எதிர்பார்க்கக்கூடிய ஒருவர் யார்? மனிதர்களா, இயற்கையா? நன்றியை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு உயிரினம் எது என்றால் அது மனிதர்களாக இருக்கின்றோம். நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும் நன்றியை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக ஆலயத்தில் ஏதாவது ஒரு காரியங்கள் செய்யும் பொழுது நன்றியை சொல்லும் பொழுது என்னுடைய பெயர் அது இல்லை என்றால் இரண்டாக உடையும், ஆலயத்தையே இரண்டாக உடைத்து விடுவார்கள். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் பணியை செய்யும் போது நாம் நன்றியை எதிர்பாராமல் செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அழைப்பை விடுக்கின்றார். நாம் செய்வது அடுத்தவர்கள் பார்க்க வேண்டும் என்ற நன்றி உள்ளத்தோடு நாம் செய்யக்கூடாது. மாறாக கடவுள் விண்ணகத்தில் நமக்கு கைமாறு கொடுப்பார். நான் பயனற்ற பணியாளருடைய பணிதான் நான் செய்தேன் என்ற நம்பிக்கையோடு நாம் நம்முடைய பணிகளை செய்ய வேண்டும். சீடர்கள் நம்பிக்கையை நன்றிகளை நாம் எதிர்பார்க்க கூடாது. மாறாக நம்முடைய பணியை நாம் நிறைவாக செய்ய வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த பணியாளர் அந்த தலைவருடைய பணியை செய்கின்றார். அவர் நன்றி என்ற ஒரு எதிர்பார்க்க தேவையில்லை. மாறாக அவருடைய பணியை அவர் செய்ய வேண்டும். இப்படியாக சீடத்துவ வாழ்வில் நாம் நம்முடைய பணியை செய்யும் பொழுது நாம் நன்றிகளை எதிர்பார்க்க கூடாது. நன்றியை எதிர்பார்த்து நாம் நம்முடைய பணிகளை செய்யக்கூடாது. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்முடைய குடும்பங்களை நிறைவாக ஆசீர்வதித்திருக்கிறார், நம்முடைய தொழிலை நிறைவாக ஆசீர்வதித்திருக்கின்றார். அதற்காக நாம் ஆண்டவருக்கு உகந்த முறையில் நன்றிகளை கூற வேண்டும். மாறாக என்னை அடுத்தவர்கள் போற்ற வேண்டும், நன்றி கூற வேண்டும் என்ற எண்ணத்தில் நாம் வாழக்கூடாது. ஆண்டவர் பணியை செய்யும் போது நாம் தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு, அன்பு நிறைந்த உள்ளத்தோடு நாம் செய்யும் பொழுது நிச்சயமாக கடவுள் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். அத்தகைய வரத்திற்காக தெய்வீக திருப்பலியில் நாம் மன்றாடுவோம். அனைவரும் எழுந்து நிற்போம்.